ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து நம்ம கஸ்டமரோட நிறை குறைகள் தான் பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, போன தடவை நம்ம சால மீன் வாங்கி விற்றுருந்தோம். அதில் வந்து எவ்வளோ லாபம் கிடச்சிருச்சு அதை பற்றி வீடியோவும் போட்டிருந்தேன். ஸோ இந்த தடவை அந்த லாபத்தை பற்றி இல்லாமல் கஸ்டமரோட ஃபீட்பேக் அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, மொத்தம் 4 டைப் ஆஃப் ஃபீட்பேக் வந்துச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து பிஞ்சு போன மீனை கொண்டு வந்துட்டு, இன்னொன்று வந்து சொத சொதன்னு இருக்கு பழைய மீனை நீ வாங்கிட்டு வந்துட்டு அப்படின்னு சொன்னாங்க. இன்னொரு ஆள் வந்து 100 ரூபாய்க்கு எனக்கு அதிக மீன் வந்துருச்சு, இன்னொரு ஆள் 100 ரூபாய்க்கு எனக்கு கம்மியாக மீன் வந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இந்த நாலுக்கு வந்து சிம்பிளாக ஆன்சர் நான் சொல்கிறேன். ஸோ இந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு, அதாவது மீன் பிஞ்சு இருந்துச்சு சொத சொதன்னு இருந்துச்சுன்னு சொன்னேன்ல, இதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து மீனுக்கு ஐஸ் போடாமல் கொடுக்கணும்னு நினச்சேன். அதாவது ஐஸ் போடாமல் ஃப்ரெஷ்ஷாக கொடுக்கணும்னு நினச்சேன். அதில் நான் ஃபெயிலியர் ஆகிட்டேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஐஸ் போடாமல் கொடுக்குறனால மீன் வந்து இங்கே எடுத்து, அதாவது அவங்க வள்ளத்துலேருந்து 4 மணிக்கு கடல்லேருந்து கிளம்பி வெளியே 7 to 8 மணிக்கு வந்து ஏலம் விடுவாங்க. ஸோ 8 மணிக்குலேருந்து நான் வாங்கி 9-10 மணிக்கு நான் இங்கே டெலிவரி பண்ணும்போது கிட்டத்தட்ட அந்த மீன் வந்து பிடிச்சதுலேருந்து, அதாவது இறந்ததுலேருந்து கிட்டத்தட்ட 6 மணி நேரம் ஆச்சுனாலே மீன் வந்து ஒரு மாதிரி சொத சொத சொதன்னு ஆயிரும். இதை வந்து நான் ஐஸ் போட்டால் தான் திக்காகுங்கிறது எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் தான் ஐஸ் இப்போ ஏன் போட்டு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன் ஒன்று. அப்புறம் வந்து அந்த சொத சொதன்னு இருக்கிறதுக்கும் பழைய மீனுக்கான ரீசன் வந்து நான் ஐஸ் போடாமல் கொண்டு வந்தேன் அது காரணம். அதுக்காக என்னோட மீன் பழைய மீனுன்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அங்கே இருந்து வள்ளத்துலேருந்து வர்ற மீன் ஃப்ரெஷ்ஷான மீன் தான் கொடுக்குறேன். அப்புறம் இன்னொரு ஆள் வந்து கேட்டாங்க, எனக்கு 100 ரூபாய்க்கு அதிக 20 மீன் வேண்டாம், எனக்கு 10 மீன் கொடுத்தாலே போதும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த கஸ்டமரோட மனநிலைமையை நான் புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு அடுத்த தடவை எப்படி கொடுக்கணுங்கிறது எனக்கு ஒரு ஐடியா கிடைச்சிட்டு, இப்போ அவங்களுக்கு 12 மீன் 10 மீன் கொடுத்தாலே 100 ரூபாய்க்கு திருப்தியாக இருக்கிறாங்க. அப்புறம் இன்னொரு கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபாய்க்கு கம்மியாக இருக்கிறாங்க, கம்மியாக இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ நான் அதுக்கு இதில் ஒரு என்ன ஐடியா பண்ணுறேன் அப்படின்னா, 100 ரூபாய்க்கு 15 மீன் 12 மீன் கேட்குறவங்களுக்கு இல்லை மீதி மீனை வந்து யார் கம்மியாக இருக்குன்னு சொன்னாங்களோ அவங்களுக்கு நான் அதிகமாக கொடுக்குற மாதிரி நான் பிளான் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ இந்த மாதிரி நான் ஏன் பிளான் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் எல்லாமே ப்ரீ ஆர்டர் தான் எடுக்கிறேங்க. ப்ரீ ஆர்டர்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு நாள் முன்னாடியே யார் யார் மீன் எவ்வளோக்கு வேணும்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி அந்த அமௌண்ட்டுக்கு என்ன ஏலம் எடுக்கணுமோ அதை எடுத்துட்டு வந்து கொடுக்குறேன். இப்படி கொடுக்குறனால நான் வந்து எல்லாருக்கும் சமமாக பிரித்து கொடுக்கணும் தான் நினைப்பேன். 100 ரூபா கேட்டாலும் 200 ரூபா கேட்டாலும் அதுக்கேற்றப்ப சமமாக பிரித்து கொடுக்கணும் தான் நினைப்பேன். ஸோ அந்த கான்செப்டில் தான் நான் வந்து தொழில் பண்ணிட்டு இருக்கேன். அதே மாதிரி இந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு 11 மணி 12 மணிக்குள்ளே நான் வந்து எந்த மீனுமே இருக்காது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அடுத்த தடவை போகும்போது புதுசாக ஆரம்பிக்கிற மாதிரி தான் நான் இதை பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. இதுலேருந்து எனக்கு வந்து ஒரு நிம்மதியான ஒரு தொழில் இருந்த மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து கஸ்டமருக்கு குவாலிட்டியாகவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் கொடுக்குற மாதிரி ஒரு மைண்ட், எனக்கு அந்த அளவுக்கு மைண்ட் ஒரு ஃப்ரீயாகவும் இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி தான் நான் இந்த பிஸ்னஸை பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி கஸ்டமர் ஃபீட்பேக்கை வந்து தெரிஞ்சுக்கிட்டு அவங்க கிட்ட நம்ம அவங்க மனநிலைமையை நம்ம புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு கொடுத்தோன்னா அடுத்த தடவை அவங்க கூட 2 கஸ்டமரை பிடிச்சு வந்து கொடுப்பாங்க. இதே மாதிரி இன்னைக்கு வந்து நான் 4 கஸ்டமர் கொடுக்குறேன்னா நாளைக்கு அவங்களே இன்னும் 2 கஸ்டமர் பிடிச்சிட்டு வந்து 6 கஸ்டமர் ஆக்குவாங்க. இப்படி தான் ஒரு பிஸ்னஸ் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம வந்து க்ரோ பண்ணிக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம என்னோட சேனலை ஃபாலோ பண்ணிங்க. இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான விஷயத்துக்கு என்ன ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.